சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக பெருமை கொள்கிறேன். வணக்கம். இன்றைய தலைப்பாக வாழ்வியலுக்கு மிக மிக உதவியாக இருக்கும் இரண்டு நூல்கள், அவற்றில் முதல் இடம் பிறப்பது திருக்குறள். திருக்குறளில் இல்லாத ஒரு பொருளே எதிலுமே இல்லை என்று நாம் சொல்லுகிறோம். என்ன இருக்கிறது என்பதை பற்றி நாம் விலாவாரியாக பேச வேண்டும். திருக்குறளில் எந்த அளவில் அவர் எப்படி வைத்திருக்கிறார், எந்தெந்த இயல் எப்படி வருகிறது, எங்கு அதிகாரம் வருகிறது என்பதை நாம் ஆழ்ந்து சென்று நுணுக்கி ஆய்வு செய்யும் போதுதான் தெரிகிறது. முதலாக இடம்பெறுவது அறத்துப்பால். மூன்று பால்கள் என்று பிரிக்கிறார்கள்: அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஏன் அவர் வீடு பேற்றை பற்றி பேசவில்லை? ஆனால் அதற்கும் பரிமேலழகர் உரையில் அந்த வீடு பேரும் அந்த திருக்குறளுக்குள்ளேயே மறைமுகமாக உள்ளது என்று உரை எழுதியிருக்கிறார். முதன் முதலாக திருக்குறள் மொத்தத்தையும் சிறு பிள்ளைகளுக்கு நாம் கற்பிக்கிறோம். அதே போல் PhD படிக்கிற ஆராய்ச்சியாளர்களும் அதை படிக்கிறார்கள். சிறு குழந்தைகள் படிப்பதை PhD-யாளர்களுக்கு கொடுக்க முடியாது, அவர்கள் படிப்பதை இவர்களுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் திருக்குறள் என்ற ஒரே ஒரு நூல் அனைத்து உயிர்களும் இன்பம் பெறுவதற்காக, அனைத்து நிலைகளிலும் உள்ளவர்கள் படிப்பதற்கு ஏற்றவாறு, பெரிய ஒரு கேக் இருக்குன்னா அதை சிறு சிறு துண்டுகளாக பெற்ற தாய் அந்த சிறிய குழந்தைக்கு எப்படி கொடுத்தால் அது சாப்பிடுமோ என்பது போல் அதை பெரிதாக்கி அதை நான்காக பிரித்து அந்த நான்கை ஒரு 10 10 பகுதிகளாக பிரித்து அப்படித்தான் இதை வகுத்திருக்கிறார் திருவள்ளுவர். மதிநுட்பம் உள்ள அந்த திருவள்ளுவரை அதனால்தான் நாம் தெய்வ புலவர் என்று அழைக்கிறோம். அந்த எப்படி பிரித்திருக்கிறார் என்று பார்க்கும்போது அதிகாரங்கள் 10 10ஆக வருகிறது என்று சொன்னோம். ஆனால் முதலாக எப்படி பிரிக்கிறார்கள் அப்படி என்று பார்க்கும்போது இயல்கள் வாயிலாக பிரிக்கிறார்கள். முதல் எடுத்ததும் பாயிரவியல், அதற்கு பிறகாக வாழ்க்கையை முன்னிறுத்து வாழ்வியல், அது பிறகு துறவறவியல், அதற்கு பிறகு ஊழ்வியல்னு ஒன்று வருகிறது. இந்த பாயிரவியலையே திரும்பவும் நாம் 10 அதிகாரங்கள் என்று தனியாக பிரிக்கும் போது பாயிரவியலில் முதல் முதல் இடம் பெறுவது கடவுள் வாழ்த்து, இரண்டாக வான் சிறப்பு. நீரின்றி அமையாது உலகு சொல்கிறார்கள், வான் சிறப்பை வைத்துதான் சொல்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது சிலப்பதிகாரத்தில் கூட வாழ்த்து பகுதியில் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், இரண்டாவதாக திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், மூன்றாவதாக மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும், நாம் மான்மழை என்று வரும்போது கடவுள் வாழ்த்துக்கு அடுத்ததாக இயற்கையை போற்றுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அப்படித்தான் திருக்குறளிலும் பாயிரவியலில் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, மூன்றாவதாக நீத்தார் பெருமை முன்னிறுத்தப்படுகிறது. நம்மளுடைய முன்னோர்கள் தான் நீத்தார். அவர்களுடைய பெருமையை நாம் முன்னோர்களை நினைவுறுத்தி பாட்டி அவர்களுடைய வழியை நாம் பின்பற்றி வருவதுதான் நீத்தார் பெருமை. கடைசியாக அற பற்றி பேசும் அறன் வலி உறுத்தல்.
ஏன் அறம் பற்றி பேச வேண்டும்? வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டால் அறம் வலியுறுத்தப்படுகிறது. அதனால்தான் இந்த இயல்கள் முதன் முதலாக அவ்வளவு பெரிய முப்பாலில் இயல்கள் வாயிலாக தனியாக 4 இயல்களை பிரித்து, அதற்கு பிறகு இல்லறவியல், துறவறவியல், ஊழ்வியல், அதற்கு முன்பாகவே உங்களுக்கு கடவுள் வாழ்த்து பாயிரவியலில் வந்து விடுகிறது. அந்த நீத்தார் பெருமையில் கூட பாருங்கள், அதில் ஒரு துறவரம் இடம்பெறுகிறது. அது முற்றும் துறந்தவர்களை துறக்கிறது, அதை பற்றி பேசுகிறது. அவர்கள் அனைத்தையும் துறந்தவர்கள் என்று சொல்கிறது. பின்னே ஒரு ஊழ்வியலில் திரும்பவும் வருகிறது மீண்டும் ஒரு துறவறவியல். அவர்கள் ஆடை அணிகலன்கள் இவற்றில் வென்றால் ஒரு சிலவற்றை துறந்திருக்கலாம். ஒரு சிலர்கள் கல்லுண்ணாமை, நான் இன்றிலிருந்து குடிக்கும் பழக்கத்தை நிறுத்தி விடுகிறேன், நான் காஃபி குடிப்பதை நிறுத்தி விடுகிறேன், இவர்களும் ஒரு வகையில் துறந்தவர்கள் தான். அந்தந்த பொருளை துறந்து துறவரம் பின்பற்றுபவர்களாக இருந்து தனியாக ஒரு இடத்துக்கு போய் முழுமையாக அடைவதற்கு பயிற்சி செய்கிறவர்கள். இப்பொழுது பாயிரவியல்ல கடவுள் வாழ்த்து என்று சொல்கிறோம். இறை நிலையை நாம் முன்பாக அடைவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் அத்தனையும் அந்த திருக்குறளில் இருக்கிறது. 2 நூல்கள் என்று சொல்கிறேன். முதல் இடம் பிடிப்பது இந்த உலக பொதுமறை என்று சொல்லப்படுகிற தெய்வப்புலவர் மாதானுபங்கி எழுதிய திருக்குறள் இடம்பெறுகிறது. இரண்டாவது மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகம் இடம்பெறுகிறது. இந்த 2 நூல்கள் எந்த ஒரு குடும்பத்தில் இருந்து அதன்படி கற்று அந்த மாணவர்கள், அந்த குழந்தைகள் வாழ்வில் அதை கொண்டு வருகிறார்கள், அவர்கள் தெய்வ அருள் பெற்றவர்களாகத்தான் இருக்க முடியும். எனக்கு பிடித்த ஒரு குறள் மிக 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 சிறப்பானது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஏன் கற்கிறோம்? பாடம் படித்து மனப்பாடம் செய்து அப்படியே அதை பரீட்சை எழுதிவிட்டு 35-50 மார்க் வாங்குவதற்காக நாம் படிக்கவில்லை. கற்க கசடற, பிழையில்லாமல் கற்க வேண்டும். கற்ற பின் அதை வாழ்வியலில் நாம் பயன்படுத்த வேண்டும். நிற்க அதற்கு தக, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் பின் சென்று என் வாழ்வியலுக்கு, என்னுடைய சாதகத்திற்கு, நான் என்னை நான் போற்றி பாதுகாத்துக் கொள்வதற்காக தவறான வழியில் செல்லக்கூடாது என்பதால் தான் அதை அப்படி கொண்டு வந்தார்கள். இப்பொழுது பாயிரவியல்ல நாம் சொல்லி இருக்கிறோம் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, அதை அடுத்து நீத்தார் பெருமை. இந்த நீத்தார் பெருமை என்று சொல்லும் போது மிக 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 விரிவாக சொல்ல வேண்டும். அந்த காலத்தில் வடமொழியில் நான்காக பிரித்து வைத்திருந்தார்கள் அந்த வாழ்க்கையை. எப்படி? பிரம்மச்சரியம், இரண்டாவது கிரகஸ்தம், மூன்றாவது வானப்பிரஸ்தம், நான்காவது வீடு பேறு. இந்த வீடு பேறு வரையில் தான் முடிவடைந்தால்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை முழுமை பெற முடியும், இறைவனை சென்று அடைய முடியும். முதன் முதலாக பிரம்மச்சரியம் என்பது கல்வி கற்கும் பருவம்.
அந்த 14 வயது 15 வயது முதல் அவன் என்ன பண்ண வேண்டும்? தனக்கு நிகராக ஒரு குருவிடம் சென்று அந்த மாணவனை விட்டுவிட்டால் அவரிடம் இருந்து கற்கும் கல்வியை நிறைவாக கற்றுக்கொண்டு அதற்கு பிறகு பிரம்மச்சரியத்தை தாண்டி 18 வயதிற்கு பின்பாக எங்கு செல்கிறான் என்றால் இல்லற வாழ்க்கைக்குள் நுழைய பொருள் ஈட்ட வேண்டும் என்ற நிலைக்கு வரும்பொழுதுதான் அவன் கிரகஸ்தன் ஆகிறான். எல்லோருமே கிரகஸ்தன் ஆகிவிட முடியாது. அதற்கு பிறகு வானப்பிரஸ்தம், 60 வயது எனக்கு ஆகிவிட்டது, எங்களுக்காக மருமகன் மருமகள்கள் எல்லாரும் இருக்கிறார்கள், நாங்கள் கொஞ்சம் நகர்ந்து கொள்கிறோம், அவர்கள் எங்கள் வழியை பின்பற்றட்டும் என்று இருப்பதே கிரகஸ்தம். கிரகஸ்தத்திற்கு பிறகு வருகின்ற இந்த நிலையை நாம் போற்றி வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். பிறகுதான் வீடு பேறு வருகிறது. அப்பொழுது திருமணம் எல்லாரும் செய்து கொள்ளலாமா? எப்பொழுது செய்ய வேண்டும்? நீ திருமணம் செய்து கொள்வாய், ஆனால் அதற்கு நீ சரியான தகுதி உடையவனாக இருக்க வேண்டும். அப்போ பொருள் ஈட்டினால் போதுமா? இல்லை. நீ இரண்டாவது நிலைக்கு வரும்போதுதான், முதலில் எடுத்தது பிரம்மச்சரியம், நீ நன்கு கல்வி கற்றுவிட்டாய், அதன் பிறகு நீ பொருளீட்ட செல்ல போகிறாய். நீ எப்படி நுழைய போகிறாய் இந்த இல்லறத்தில் அப்படி என்று பார்க்கும்போது, கிரகஸ்தனாக நுழையும் போது நீ யாரையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் தெரியுமா? அதற்கு உனக்கு தகுதி இருக்கிறதா என்று பார். அப்பொழுது பிரம்மச்சரியனாக ஒருவன் வருகிறான், நீ கிரகஸ்தனாக ஆகப் போகிறாய், உனக்கு என்ன தகுதி என்றால், பிரம்மச்சரியத்தில் எவனோ ஒரு ஏழை பையன் வருகிறான், பிச்சை கேட்கிறான், அதற்கு நீ தகுதியுடையவனாக பொருள் ஈட்டி அதை கொடுப்பதற்கு தகுதி உள்ளவனாக இருக்க வேண்டும். ஒரு ஏழை சிறார்கள் வருகிறார்கள், கல்வி கற்க போதிய பொருளாதாரம் இல்லை, நீ அவர்களுக்கு கல்வி கற்க வழி செய்ய வேண்டும். அது முதல் நிலை. நீ கிரகஸ்தன். அடுத்தது பின்னாடி வருபவர்கள். அப்ப என்னால் என்னென்ன பார்க்கும்போது, கிரகஸ்தனுக்கு அடுத்த நிலை என்று பார்க்கும்போது மூதாதையர்களை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும், அதுதான் வானப்பிரஸ்தம். ஒரு வீட்டிற்குள்ளாகவே வானப்பிரஸ்தம் என்று சொல்லும்போது வயது முதிர்ந்தோர் ஒரே குடும்பத்தில் அந்த வீட்டிற்குள் உழைத்து ஓடாகி போய் எல்லாவற்றையும் மகன்களுக்கு மகள்களுக்கு என்று தன் கடமையை முடித்த பிறகு அதே குடும்பத்திற்குள்ளாகவே இருப்பார்கள். அவர் இறைநிலை பெறுவதற்கான பயிற்சியை மேற்கொள்ள மன அமைதியை தேடிக்கொண்டிருப்பார்கள். அந்த கிரகஸ்தன் என்ன செய்ய வேண்டும்? இந்த வானப்பிரஸ்தத்தில் உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும், பிரம்மச்சரியத்தை காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய நிலைக்கு பொருளாதாரத்தை மீட்டிக் கொள்ள வேண்டும், வீடு பேறு அடைவதற்குரிய வழியையும் அதற்குரிய துறவர நிலையில் உள்ளவர்களையும் தவறாக உங்கள் போய் விடக்கூடாது என்பதற்காக நாம் அவர்களையும் இழுத்து பிடித்து உட்கார வைக்க வேண்டும். 11 பயிற்சிகள் செய்ய வேண்டும் அவன். அந்த 11 நிலைக்கும் அவன் தகுதி உள்ளவன் மட்டுமே திருமணம் செய்து கொள்ள தகுதி வாய்ந்தவனாக கருதப்படுகிறது என்று திருக்குறள் சொல்கிறது. ஆனால் நாம் தமிழர் அறிவியலை எங்கே பாதுகாத்தோம்? அதை காற்றில் விட்டு விட்டாயிற்று.
ஆனால் ஆங்கில வம்சம் நம்முடைய நாட்டிற்குள் நுழையும் போது அவர்களுடைய அறிவியலை பின்பற்றி வருகிறோம். ஒரு பையனை பார்த்து ஏன்பா நீ திருமணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்கும் போது அவன் வெட்கப்படுகிறான். ஏன் வெட்கப்படுகிறான்? அந்த 10 வயது முதல் பக்கத்து வீட்டு சிறுமியும் நம்ம வீட்டு பையனும் ஒன்றாக தான் விளையாடி திரிந்திருப்பார்கள், அடித்துக் கொள்வார்கள், பேசிக் கொள்வார்கள். ஆனால் அப்பொழுதெல்லாம் ஒன்றும் வெட்கமறியாதவன் இப்பொழுது ஏன் வெட்கப்படுகிறான்? ஆங்கில முறைப்படி பெற்ற கல்வியை வைத்து பார்க்கும்போது ஆங்கிலக்காரர்களுக்கு அந்த திருமணம் என்பது பாலியல் சம்பந்தப்பட்டதாக மட்டுமே இருந்தது, செக்சுவல் சம்பந்தப்பட்டதாக இருந்தது. ஆனால் தமிழன் அறிவியல் அப்படி கிடையாது. தமிழன் அறிவியல் பொறுப்புள்ளவனாக ஒரு மனிதனை தகுதி படைத்தவனாக மாற்றுகிறது. அது பெருந்தன்மை உடையவனாக. அதனாலதான் இல்லறத்தில் எப்படி சொல்கிறார்கள், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பிருந்தால் பண்பு வரும், அறம் செய்தால் பயன் வரும். தனி ஒருவன் நின்று எந்த ஒரு காரியத்தை செய்தாலும், ஒரு மனிதன் ஒரு பிச்சையை வந்து கேட்கிறான். தனி மனிதனாக அவன் பிரம்மச்சரியத்தில் இருக்கும்போது ஏதோ தன்னிடம் தன் தந்தையின் பொருள் உள்ளது என்று வாரி வழங்கி விடுவான். இதை கிரகஸ்தன் என்ன செய்வான்? தன்னுடைய மனைவி என்கிற மந்திரியை வழி நடப்பாக கொண்டு, ஏன் ஒரே தடவையாக 100 ரூபாய் போடுகிறாய், அதை 10 பேருக்கு 10 10 ரூபாயாக போடலாம் இல்லையா என்று வழிகாட்டுபவள் தான் அந்த மந்திரியாகிய துணை. அப்பொழுது இந்த இல்லறவியல் என்று நுழையும் போது இல்லறத்தான் எப்படி நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. ஆனால் தான் இல்லறவியல்ல முதல் முதலாகவே இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் அப்படின்னு என்று வருகிறது. முயற்சி செய்து வாழ்பவனை விட இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை என்று சொல்கிறது. முயற்சி செய்து முயற்சி செய்து பொருளீட்ட நான் இங்கு செல்கிறேன், நான் அங்கு செல்கிறேன், நான் வீடு கட்ட வேண்டும், அது வல்ல வாழ்க்கை. இயல்போடு வருகின்ற அத்துணை பிரச்சனைகளையும் எதிர்நோக்கி சென்று இயல்போடு நல்லது கெட்டது எல்லாம் வாழ்நாளில் அவன் தனக்கேற்றவாறு பயன்படுத்தினாலும் அதற்படி நடந்த அறத்தை நிலைநிறுத்தி வருபவனே சிறந்த ஒரு கிரகஸ்தனாக போற்றப்படுகிறான் என்று வள்ளுவர் கூறுகிறார். இப்படி இருக்கும் தருவாயில் இவ்வளவு பெரிய 1330 குறள்களை அத்தனை 133 அதிகாரங்களாக படைத்து அதை 4 இயல்களாக படைத்து அத்தனையையும் தனித்தனியாக பிரித்து நம்ம மாணவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சொல்லும் போது இவற்றினுடைய ஆழம் நுண்ணிய நுட்பமுடையவர்களால் புரிந்து கொண்டாலும் சிறுமையாக இருக்கும் குழந்தை சிறார்களுக்கும் இவற்றை ஏற்றவாறு தனித்தனி பக்குவமாக சொல்லவேதான் இயல்கள் வகுக்கப்பட்டுள்ளது. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நாம் திருக்குறளை ஒவ்வொருவனும் ஒரு ஒரு திருக்குறளையாக தன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி நாம் முன்னேறி சென்று கொண்டே இருந்தால் வாழ்க்கை மேன்மையுறும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஆன்மீக நண்பர்கள் அனைவரும் இப்படி பல புதுமையான கருத்துக்கள் மறைக்கப்பட்டிருந்தாலும் அவற்றில் உள்ள நுண்ணிய கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்காக வெளிப்படையாக நுண்ணி ஆராய்ந்து நுண்ணிய நுண்ணிய கேள்வியர்களால் நுண்ணியவர் கேள்வியர் அல்லால் வணங்கிய வாயினர் ஆதல் அரிதுன்னு பாதியில் கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. நாம் நடுவில் இரண்டு வார்த்தையை விடக்கூடாது. அதனால் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுகி ஆராய்ந்து நுண்ணிய கேள்வியர்களால் இருந்தால் நம் வாழ்க்கையில் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பொருள் தனித்தனியாக கூறப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து வாழ வேண்டும். ஒவ்வொரு ஒரே ஒரு சிறப்பு என்று சொல்லும் போது கேள்வி, கல்வி, பயனுடைமை, ஒழுக்கமுடைமை, ஊக்கமுடைமை எல்லாமே உடைமைகளாக கொள்ள வேண்டும். எத்தனை ஒழுக்கமுடைமை, ஊக்கமுடைமை என்று உடைமை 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 என்று எத்தனை வருகிறதோ அதெல்லாம் மாணவர்கள், மக்கள் தன்னுடைய உடைமைகளாக கொள்ள வேண்டும். வெஃகாமை, வெறுகாமை, வெறுவந்த செய்யாமை, இந்த ஆமை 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 என்று முடிகிறவற்றை எல்லாம் வாழ்க்கையிலிருந்து பின்தள்ளி உயிர வேண்டும். இத்துடன் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக நூலை பற்றியும் ஒரு வாழ்வியலுக்கு பயனுள்ள நூலை பற்றியும் தெரிந்து கொண்டு வாழ்வில் முன்னேற வேண்டும். இதை மீண்டும் மீண்டும் பல நுண்ணிய கருத்துக்களை சொல்ல நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் மீண்டும் சிறப்பான கருத்துக்களை பெற நான் அதற்கு வழிவகுப்பேன். ஆதரவு தந்தமைக்கு நன்றி.